என் உள்ளம் உம் அன்பை பாடும், என் நாவு உம் நாமம் போற்றும், என் இதயம் உம்மில் மகிழும், எனக்கென்றும் நீர் போதும்.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. எரேமியா முப்பத்தி ஒன்றாவது அதிகாரம் பதினாறாவது வசனம். நீ அழாதபடிக்கு உன் சத்தத்தை அடக்கி, நீ கண்ணீர் விடாதபடிக்கு உன் கண்களை காத்துக்கொள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உன் கிரியைக்கு பலன் உண்டென்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீ அழாதபடி உன் சத்தத்தை அடக்கி, நீ கண்ணீர் விடாதபடிக்கு உன் கண்களை காத்துக்கொள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எல்லாவற்றுக்கும் ஒரு காலம் உண்டென்று வேதம் சொல்லுகிறது. அதிலே சொல்லப்பட்ட ஒரு காலம்தான் அழ ஒரு காலம் உண்டு. ஆமென். சில கண்ணீரின் பாதையை தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே அனுமதிக்கலாம். ஆனால் ஆமென், அந்த கண்ணீருக்கு கர்த்தர் நிச்சயம் பதில் தருவார் என்பதை தேவ பிள்ளைகள் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். அவரை குறித்து வேதம் சொல்லுகிறது, அவர் கண்ணீரை காண்கிற தேவன். எசேக்கியா ராஜா சுவர்புறமாய் திரும்பி கண்ணீர் விட்டு அழுகிறான். முதலாவது சில காரியங்களை விண்ணப்பமாய் வைக்கிறான். அதன் பிறகு அவன் மிகவும் அழுதான் என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவர் என்ன செய்தார் தெரியுமா? ஏசாயாவை திரும்ப அனுப்பி, எசேக்கியாவின் இடத்துல அனுப்பி சொல்லுகிறார், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன். நாம் அழும்போது அவர் நம்மை பார்க்கிறாராம். அது மாத்திரமல்ல, யாபோக்காற்றின் கரையிலே யாக்கோபு அழுது கெஞ்சினான் என்று ஓசியா பனிரெண்டு நாளிலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆதியாகமம் முப்பத்தி ரெண்டாவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனத்தில் எப்படி சொல்லப்பட்டிருக்கிறது? கர்த்தர் அவன் பக்கத்திலே வந்து நின்றார், அவனோடு கூட அந்த இரவிலே இருந்தார். நாம் அழும்போது அவர் நம்மை பார்க்கிறவர் மாத்திரமல்ல, நம் பக்கத்திலே வந்து இருக்கிறவர். எத்தனை நாள் நம் படுக்கையிலே அழுதிருப்போம், நம் பக்கத்தில் அவர் இருந்திருக்கிறார். தனிமையிலே போய் ஓரிடத்தில் உட்கார்ந்து அழுந்திருப்போம், கர்த்தர் பக்கத்திலே வந்து இருந்திருக்கிறார். அழும்போது நம்மை விட்டு அவரால் போக முடியாது. அழும்போது அவர் நம்மை பார்க்கிறவர் மாத்திரமல்ல, நம் பக்கத்திலே வந்திருக்கிறவர். அது மாத்திரமல்ல, கல்லறைக்கு முன்னாக நின்று மகதலேனா மரியாள் அழுது கொண்டிருந்த போது கர்த்தர் அங்கே வந்து நின்று விசாரிக்கிறார், ஸ்திரீயே ஏன் அழுகிறாய்? நாம் அழும்போது ஒருத்தங்க விசாரிப்பார்களானால் அது நமக்கு எவ்வளவு ஆறுதலாயிருக்கும். நாம் அழும்போது நம்மை விசாரிக்கிற கர்த்தர், நம் கண்ணீரை காண்கிறவர் மாத்திரமல்ல, நாம் அழும்போது நம் பக்கத்தில் வந்து நிற்கிறவர் மாத்திரமல்ல, நாம் அழும்போது நம்மை விசாரிக்கிறவர். அது மாத்திரமல்ல, ஏசாயா இருபத்தைந்து எட்டிலே சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் எல்லா முகங்களில் உள்ள கண்ணீரையும் துடைப்பார். அவர் விசாரிக்கிறவர் மாத்திரமல்ல, அவர் நம் கண்ணீரை துடைக்கிறவர்.
ஆமென். வேதம் சொல்லுகிறது, கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் கம்பீரத்தோடு அறுப்பார்கள். அவர் கண்ணீரை காண்கிறவர், அழும்போது பக்கத்திலே வந்து நிற்கிறவர், ஏன் அழுகிறாய் என்று விசாரிக்கிறவர், விசாரித்து கண்ணீரை துடைக்கிறவர், நாம் வடித்த கண்ணீருக்கு பலனை தருகிறவர். அவர்தான் சொல்லுகிறார், நீ அழாதபடி உன் சத்தத்தை அடக்கி கொண்டு, நீ கண்ணீர் விடாதபடிக்கு உன் கண்களை காத்துக்கொள், உன் கிரியைக்கு பலன் உண்டு. தேவ பிள்ளைகள் தேவ சமூகத்தில் வடிக்கிற கண்ணீரை கர்த்தர் கிரியையாக பார்க்கிறார். அந்த கண்ணீருக்கு நிச்சயம் பலன் உண்டு. ஒரு நாளில் நான் தேவ சமூகத்தில் இருந்து ஆண்டவருடைய பிரசன்னத்தை, அவருடைய அன்பை நினைத்து அழுது கொண்டிருந்த போது கர்த்தர் இந்த வார்த்தையை தந்தார், நீ அழாதபடிக்கு. அப்பொழுதுதான் ஆண்டவரை பார்த்து கேட்டேன், ஆண்டவரே, ஒரு சில நிமிடங்கள் தான் அழுதேன் ஆண்டவரே, அதை கூட உம்மால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை ஆண்டவரே என்று சொல்லும் போதுதான் கர்த்தர் இந்த பாடலை வாயிலை கொடுத்தார். நான் கண்ணீர் சிந்தும் போது என் கண்ணே என்றவரே, நான் பயந்து நடுங்கும் போது பயம் வேண்டாம் என்றவரே, நான் உன்னோடு இருக்கின்றேன் என்றவரே, நீர் மாத்திரம் போதும் என் இயேசுவே, நீர் மாத்திரம் போதும் என் இயேசுவே. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் இயேசுவின் நாமத்திலே சொல்லுகிறேன், தேவ சமூகத்தில் வடித்த கண்ணீருக்கு பலன் உண்டு. நாம் எங்கே அழுகிறோம் என்பது ரொம்ப முக்கியம். நாம் யாரிடத்தில் அழுகிறோம் என்பதில் ரொம்ப கவனம் தேவை. ஆண்டவர் சமூகத்துல தான் அழுகிறோமா? அப்படி என்றால் அந்த கண்ணீரை கர்த்தர் கிரியையாய் பார்க்கிறார். அந்த கிரியைக்கு பலன் உண்டு. ஆமென். நீ அழுதது வீணாகாது. ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனை, இரக்கமுள்ள பிதாவே, ஏன் நாங்கள் அழும்போது எங்களை பார்க்கிறவரே, எங்கள் பக்கத்தில் வந்து நிற்கிறவரே, எங்களை விசாரிக்கிறவர், எங்கள் கண்ணீரை துடைக்கிறவரே, நிச்சயமாய் எங்கள் கண்ணீர் உங்கள் துருத்தியில் இருக்கிறது, நீர் பலன் தருவீர். கண்ணீரோடு இந்த நேரத்தில் யார் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்காக ஜெபிக்கிறேன். கண்ணீரின் பலனை காண பண்ணும், சாட்சியாய் நிறுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.